இந்திய விமானப்படைக்கு புதிய பலம். இரண்டு வருட தாமதத்திற்குப் பிறகு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜாஸ் மார்க் ஒன் ஏ போர் விமானத்தின் முதல் தொகுதியானது அடுத்த மாதம் விமானப்படையில் இணைக்கப்பட உள்ளது. இது இந்திய பாதுகாப்புத் துறையில் ஒரு முக்கிய மைல்கல். பழம்பெரும் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் ஓய்வு பெறும் இந்த தருணத்தில் தேஜாஸின் வருகை மிகவும் முக்கியமானது. மார்க் ஒன் ஏவின் சிறப்பம்சங்கள் என்ன? இது முந்தைய மாடலை விட பல மடங்கு மேம்பட்டது. நவீன ஏசா ரேடார், எதிரிகளை திசை திருப்பும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், நடுவானில் எரிபொருள் நிரப்பும் வசதி மற்றும் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் பிவிஆர் ஏவுகணைகளை கையாளும் திறன் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்களுக்கு மாற்றாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் இந்த இலகுரக போர் விமானம் தேஜாஸ். பல சவால்களை தாண்டி இரண்டாயிரத்தி ஒன்றில் தனது முதல் பயணத்தை மேற்கொண்ட தேஜாஸ் இன்று இந்தியாவின் பெருமையாக விளங்குகிறது. தற்போது இரண்டு ஸ்குவாட்ரன்களில் தேஜாஸ் மார்க் ஒன் விமானங்கள் சேவையில் உள்ளன. புதிய மார்க் ஒன் ஏ விமானங்கள் இணைவதன் மூலம் விமானப்படையின் பலம் பன்மடங்கு அதிகரிக்கும். மொத்தம் எண்பத்தி மூன்று விமானங்களுக்கு முதல் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தொண்ணூத்தேழு விமானங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் இந்திய வான் பாதுகாப்பின் முதுகெலும்பாக தேஜாஸ் மாறும். கதை இத்துடன் முடியவில்லை. இதைவிட பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த தேஜாஸ் மார்க் டூவின் தயாரிப்பு பணிகளும் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இதுவே ஆத்மநிர்பர் பாரத்தின் உண்மையான வெற்றி.